அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இன்னொரு ஒரு சனா ஓதி இருக்கிறாங்க. அதான் இந்த மூன்றாவது சனா. வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி ஃபத்தர ஸமாவாதி வல் அர்த ஹனீஃபா வமா அன மினல் முஷ்ரிகீன் இன்ன ஸலாத்தி வ நுஸ்கி வ மஹியாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் லா ஷரீக லஹு வ பிதாலிக உமிர்து வ அன மினல் முஸ்லிமீன் அல்லாஹும்ம அன்தல் மலிகி லா இலாஹ இல்ல அன்த. இது வரைக்கும் என்ன செய்யணும், பொருளை மனசிச்சுக்கிறோம், படிப்பு. ஓகேவா? ஏன்னா அது ஒரு பெரிய ஒரு துவா. அதுல வந்து இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பாதி மட்டும் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நான் அதனுடைய பொருள் சொல்றேன். எப்போதுமே துவா வந்து பொருளோடு நம்ம அந்த துவா மனப்பாடம் செஞ்சுட்டோம்னா நமக்குள்ள சில நேரங்கள்ல வந்து குர்ஆன் ஓத தெரியாத சில மக்களும் உண்டு. அதே நேரத்துல இந்த கிளாஸ்ல பொறுத்த வரைக்கும் எல்லாருமே குர்ஆன் சரளம் ஓதக்கூடிய மக்கள் தான். நமக்கு நேரம் குறைவாக இருக்கிறதுனால நான் நினைச்சேன் அதனுடைய சுருக்கத்தை மட்டும் இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை நினைச்சிருக்கிறோம், பாதியாக நம்ம எடுத்திருக்கிறோம். அப்போ பொருளோடு படிப்பதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா, உண்மையிலேயே தொழுகையில் ஒரு உள்ள அச்சத்தை நிச்சயம் ஏற்படுத்தும். வெறுமனையாக சூறாக்களையும் துவாக்களையும் மனப்பாடம் பண்ணி ஓதுறதை விட பொருளோடு படிக்கும் பொழுது கண்டிப்பா உள்ளத்துல தொழுகையில ஒரு உள்ள அச்சம் என்ன செய்யும் வரும். அந்த துவா ஓதும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த பொருள் என்ன செய்யும் பின்னாடியே வரும். அது அதனாலதான் பொருள் அவசியமாக படிக்கிறோம். அதை சில நேரங்களில் அரபியினுடைய உச்சரிப்பு நமக்கு சரியாக அமையலாட்டாலும் கூட பொருளோடு அதை உணர்வு ஓதும் பொழுது அது அல்லாவிடத்தை நிச்சயப்படாங்க ஏற்றுக்கொள்ளப்படும். சில மக்களுக்கு ஆஹ் துவா மறக்கலாம். இப்போ அரபில மட்டும்தான் நம்ம செய்யணும் அவசியம் கிடையாது. தமிழ் அல்ல இடத்துல கேட்கலாம். மனப்பாடம் செய்த மக்கள் பொருளோடு உணர்ந்து அந்த பொருளுடைய கருத்தை வைத்து அல்லாட்ட என்ன செய்யலாம், கேட்கலாம். அப்ப அந்த பொருள் என்பது ரொம்ப அவசியமான விஷயமாக இருக்கிறது. தொழுகைகளை பொறுத்த வரைக்கும் ஆஹ் எல்லா இடங்கள்லையுமே தொழுகையில வந்து எல்லா இடத்துலையுமே துவாக்களை தான் ரசூலுல்லாஹ் நினைச்சுக்கிறாங்க, ஓதி இருக்கிறாங்க. தொழுகையே ஒரு வகையான அது ஒரு நன்றி செலுத்துதல். உண்மையிலேயே தொழுகை வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு விதியாக்கி இருக்கிறான்னு சொன்னா, ஒமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன், மனித வர்க்கத்தையும் ஜின ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காக அன்றி நான் படைக்க படைக்கவில்லைங்கிறான் தான். அப்ப அவனை வணங்குவதற்கு தான் நம்மளை படைச்சிருக்கிறான். அப்ப அந்த என்ன வணங்க என்ன வணங்குறதுக்கு தான் உங்களை படைச்சிருக்கேன்னு இறைவன் சொல்றான் அப்படின்னா, உண்மையில் நம்மளை படைச்சிருக்கிறாங்க. படைச்சதற்கு நன்றி செலுத்துறதுக்கான நம்ம நினைச்சு நம்ம தொழுகிறோம். அப்ப அந்த தொழுகையில ஏதோ ஏனோ தான் நம்ம நினைச்ச கூட துவாக்களை சொல்லிவிட முடியாது. தொழுகையினுடைய ருக்குன்களை ஏனோ தானே செஞ்சுவிட முடியாது. அந்த ஒவ்வொரு ருக்குன்களையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாக்களை நம்ம கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அந்த துவாக்களை வந்து பொருளோடு உணர்வோடு உளப்பூர்வமாக ஓதும் பொழுதுதான் உண்மையிலேயே தொழுகையில ஒரு உயிரோட்டத்தையும் ஒரு ஒரு மகிழ்ச்சி ஒரு இன்பத்தை நம்ம நிச்சயம் முடியும் காண முடியும். அந்த இட அந்த அர்த்தத்துல சில துவாக்கள் தொழுகையில ஆரம்பிக்கும் பொழுது ரசூலுல்லாஹ் ஓதி இருக்கிறாங்க. அதுல ஒண்ணு என்ன, இந்த ஒரு துவா, வஜ்ஜஹது வஜ்ஹிய லில்லதி ஃபத்தர ஸமாவாதி வல் அர்ல் ஹனீஃபா வமா அன மினல் முஷ்ரிகீன இன்ன ஸலாத்தி வ நுஸ்கி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் லா ஷரீக லஹு வ பிதாலிக உமிர்து வ அன மினல் முஸ்லிமீன அல்லாஹும்ம அன்தல் மலிக் லா இலாஹ இல்ல அன்த் அன்த ரப்பி வ அன அப்துக ظلمت நஃப்ஸி இஅ்தரஃப்து பிதம்பி ஃபக்ஃபிர் லி துனூபி ஜமீஆ இன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த். இது வரைக்கும் வச்சுக்கோங்க. ஓகேவா? இது வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் மனுஷ நம்ம படிக்க போறோம். முதல் விஷயத்தை விளங்கிக்கோங்க. முதல்ல வஜ்ஜஹது, வஜ்ஜஹது அப்படின்னா நான் திருப்பி விட்டேன் அல்லது முன்னோக்கி விட்டேன். வஜ்ஹிய என்னுடைய முகத்தை, என்னுடைய முகத்தை நான் என்ன செஞ்சிட்டேன், திருப்பி விட்டேன் அல்லது முன்னோக்கி விட்டேன். லில்லதி எதை நோக்கி, யாருக்காக அப்படி சொன்னா ஃபத்தர படைத்தானே. இந்த ஃபத்தரங்கிற அர்த்தம் வந்து பொறுத்த பொறுத்த வரைக்கும் படைத்தான் அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய சொல்லு. ஹலக்க அப்படிங்கிற அர்த்தமும் வரும். படைத்தான் அப்படிங்கிறதுக்கு ஹலக்க அப்படிங்கிற அர்த்தம் வரும். அதனால ஹலக்க அந்த உச்சரிப்பு ரொம்ப அவசியம். ஏன் இந்த ஹலக்கங்கிறத எப்படி சொல்றேன்னா, ஹலக்க அந்த ஹாவை நம்ம உச்சரிக்க விட்டா கூட அர்த்தம் மாறிடும். ஹலக்க அப்படின்னா அது அர்த்தம் மாறிடும், மலித்தான் அப்படிங்கிற அர்த்தத்தை போயிடும். அதனால ஹலக்க அதே மாதிரி ஒரு அர்த்தம் தான் ஃபத்தர படைத்தான். அப்ப என்னுடைய முகத்தை நான் திருப்பி விட்டேன், முன்னோக்கி விட்டேன். நில்லதி யாருக்காகன்னு சொன்னா ஃபத்தர படைத்தானே. சமாவாதி வல் அருள், சமாவாத்துனா வானம், வல் அருள் அப்படின்னா பூமி. ஹனீஃபா செம்மையாக, எந்த ஒரு கோணல் இல்லாம, நல்ல விளைக்கு எந்த ஒரு கோணல் இல்லாம இந்த பூமியையும் வானத்தையும் படைத்தானே அவன் பக்கமே என்னுடைய முகத்தை நான் திருப்பி விட்டேன். அர்த்தம் புரிஞ்சா உங்களுக்கு? மேலும் வான மேலும், மான இல்லை, அன நான். வாங்குற வார்த்தை பெரும்பாலும் நிறைய இடங்கள்ல பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை அது. வா அப்படின்னா வான மேலும் அர்த்தம். மான இல்லை, மறுக்கக்கூடிய ஒரு அர்த்தத்தை சொல்லக்கூடிய ஒரு சொல்லுதான் மா. சில இடங்கள் லா அப்படின்னு வரும். மான் வந்தாலும் இல்லைன்னு அர்த்தம், லா அப்படின்னு வந்தாலும் என்ன இல்லைன்னு அர்த்தம். அந்த இடத்தினுடைய சொற்களை வச்சு அதோட அர்த்தம் என்ன செய்யும் மாறும். அப்ப இங்க மாங்கிற வார்த்தை இல்லை, அன நான் இல்லை, மினல் முஷ்ரிகீன் நாம் படித்திருக்கிறோம். முஷ்ரிக்னா யாரு?
அல்லாஹ்வுக்கு இணை வைப்பவர்கள்.
ஆஹ் இணை வைக்கக்கூடியவனாக நான் இல்லை. அப்ப அர்த்தம் உங்களுக்கு எல்லாம் புரியணும். நான் உனக்கு என்ன செய்யல, இணை வைக்கல, வேறு எதன் பக்கம் என்னுடைய முகத்தை நான் நினைச்சு நான் திருப்பல, உன் பக்கமே என்ன நான் திருப்பிட்டேன். நீ தான் வானங்களையும் பூமியை என்ன செஞ்ச படை. இதுதான் பொருள், அதாவது கருத்து. வேடுக்கு வேடு அர்த்தம் புரியலாட்டாலும் கூட அப்படிதான் படிக்கணும். அப்படி புரியலாட்டாலும் கூட கருத்தை புரிஞ்சுக்கணும். வானங்களையும் பூமியையும் செம்மையாக படைத்தானே அவன் பக்கமே என்னுடைய முகத்தை நினைச்சிட்டேன், நான் முன்னோக்கி விட்டேன். நான் என்ன சில வேற எதன் பக்கம் நான் நினைச்சு நான் திருப்பல, வேற எதன் பக்கம் திருப்பல, நான் நினைச்சு இணை வைக்கக்கூடிய நான் இல்லைன்னு அர்த்தம். அதாங்க சொல்றேன், வா மேலும் நான் இல்லை, ஆனா நான் இல்லை, மின்னல் முஷ்ரிகீன் இணை வைக்கக்கூடியவனாக நான் நினைச்சு நான் இல்லை. அடுத்து இன்ன நிச்சயமாக, சலாத்தி என்னுடைய இந்த தொழுகை, வ நுஸ்கி என்னுடைய இந்த தியாகம், வ மஹ்யாய யா யா நம்ம அங்க படிச்சிருக்கிறோம், ஹத்தாயாய ஹத்தாயான என்னுடைய அப்படின்னா யான என்னுடைய அர்த்தத்தை கொடுக்கும், லீ அப்படிங்கிற அர்த்தமும் என்னுடைய அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய சொல்லுது. அப்போ இன்ன நிச்சயமாக, சலாத்தி என்னுடைய தொழுகை, வ நுஸ்கி என்னுடைய தியாகம், வ மஹியாய என்னுடைய வாழ்வு, வ மமாத்தி என்னுடைய மரணம், லில்லா அல்லாவுக்கே சொந்தம். அந்த அல்லாஹ் யாரு? ரப்பில் ஆலமீன், அகிலங்களினுடைய இரட்சகன். அல்லாவுக்கே என்னுடைய மரணம், என்னுடைய வாழ்வு, என்னுடைய தியாகம், என்னுடைய தொழுகை அல்லாவுக்கே சொந்தம். புரிஞ்சா உங்களுக்கு? இது இப்ராஹிம் நபி அடிக்கடி கேட்ட ஒரு பிரார்த்தனை. இது அடிக்கடி இப்ராஹிம் நபி கேட்ட ஒரு பிரார்த்தனை. இன்ன ஸலாத்தி வ நுஸ்கி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்னுடைய வாழ், என்னுடைய மரணம், என்னுடைய வாழ்வு, என்னுடைய தியாகம், என்னுடைய தொழுகை, என்னுடைய வணக்க வழிபாடு எல்லாம் அகிலங்களுடைய இரட்சகனாகிய அல்லாவுக்கே சொந்தம் அப்படிங்கிற துவாவை அடிக்கடி இப்ராஹிம் நபி நினைச்சுக்கிறாங்க, கேட்டிருக்கிறாங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்? கண்டிப்பா இந்த துவா செய்யணும். அடுத்து லா இல்லை, ஷரீக லஹு, லஹுனா அவனுக்கு, ஷரீக்கன இணை, இணை இல்லை, கேன உனக்கு இல்லை, அவனுக்கு. இது வந்து ஆஹ் அல்லாவை தவிர அப்படிங்கிறதுக்காக வேண்டி வார்த்தையினுடைய அந்த நினைச்சிருக்கிற அமைச்சிருப்பாங்க. லா இல்லை, ஷரீக லஹு அவனுக்கு இணை இல்லை, வ மேலும் விதாலிக்க அவ்வாறே, உமிர்து நான் ஏவப்பட்டிருக்கிறேன் அல்லது நான் கட்டளையிடப்பட்டிருக்கிறேன், வ மேலும் அன நான் மினல் முஸ்லிமீன், முஸ்லிம் அப்படிங்கிற அர்த்தத்தை பொறுத்த வரைக்கும் கட்டுப்பட்டு நடப்பவன். அப்ப இங்க எப்படி கொடுக்கணும்? வா நான் மேலும் அன நான் மினல் முஸ்லிமீன் கட்டுப்பட்டு நடப்பவர்களில் ஒருவனாக நான் இருக்கிறேன். அந்த அடிப்படையில் நான் ஏவப்பட்டிருக்கிறேன். ஓகேவா? லா ஷரீக லஹு அவனுக்கு இணை துணை இல்லை. பிதாலிக்க அவ்வாறே உமிர்த்து நான் ஏவப்பட்டிருக்கிறேன். வ அன மினல் முஸ்லிமீன் மேலும் நான் கட்டுப்பட்டவனாக இருக்கிறேன். அல்லாஹ்வுக்கு முற்றிலும் கட்டுப்பட்டவனாக நான் என்ன செய்றேன்? நான் இருக்கிறேன். மின்னுங்கிற வார்த்தையை பொறுத்த வரைக்கும் இருந்து அப்படிங்கிற அர்த்தத்தை குறுக்கடி சொல்லுது. ஓகேவா? முஸ்லிமீன் அப்படின்னா அடுத்து அல்லாஹும்ம யா அல்லாஹ் அன்தல் மலிக், அன்தன நீ, மலிக் நீதான் அரசன், மலிக்னு அரசன். அல்லாஹும்ம அல்லாவே, அந்த நீதான், அன்தல் மலிக் நீதான் அரசன். லா இலாஹ இல்ல அன்த், லா இலாஹ இல்ல அப்படின்னா உன்னை தவிர வணக்கத்திற்கு தகுதியானவன் வேறு யாரும் இல்லை. இலாஹ்னா வணக்கத்திற்கு தகுதியானவன் இல்லை, லான இல்லை, இலாஹ் வணக்கத்திற்குரியவன் இல்லை, இல்லா தவிர, அன்த் உன்னை தவிர.
உன்னை தவிர வணக்கத்திற்கு தகுதியானவன் வேறு யாரும் இல்லை. அன நான், அப்துக உன்னுடைய அடிமை. அன நான், அப்துக உன்னுடைய அடிமை. தலம் து நப்சி, லலம் து அநீதிழைத்து விட்டேன். நப்சி எனக்கு நானே அநீதிழைத்து விட்டேன். லலம் துன்னு அநியம் செய் அணி அணி அநீதம், அது அநீதம்னா அநியாயம். நப்சி எனக்கு நானே அநியாயம் செய்து கொண்டேன். வஅ்தரஃப்து நான் அதை ஒப்புக்கொள்ளுகிறேன். நான் தப்பு செய்யலன்னு சொல்ல முடியாது, நான் ஒப்புக்கொள்ள, நான் தப்பு செஞ்சிருக்கிறேன், நான் அநியாயம் பண்ணியிருக்கிறேன். நீங்க அந்த பிடிஎஃப்ல உங்களுக்கு அந்த துவா இருக்கு, ஓகேவா? எனக்கு அதில் ஷேர் பண்ண முடியல, அவங்களும் ஷேர் பண்ணாங்க, ஏதோ ஒரு நெட்வொர்க் ப்ராப்ளம் நினைக்கிறேன், அதனால அது பண்ண முடியல. நீங்க அந்த பிடிஎஃப் பார்த்து இன்ஷால்லா நினச்சிக்காத மனம் பண்ணிக்கோங்க, நல்லா விளங்கிக்கோங்க. அல்லாஹும்ம யா அல்லாஹ், அன்தல் மலிக் நீதான் அரசன், லா இல்லை, இலாஹ் கடவுள் வணக்கத்திற்கு ஒருவன் இல்லை, இல்லா தவிர, அன்த் உன்னை தவிர, உன்னை தவிர வணக்கத்திற்கு ஒரு இறைவன் வேறு யாரும் இல்லை. அன நான், அப்துக அப்துக அப்துன்னு அடிமை, கேன உன்னுடைய அடிமை, நான் உன்னுடைய அடிமை. பலம் தூ நான் அநியாயம் செய்து விட்டேன், நப்சி எனக்கு நானே அநியாயம் செய்து விட்டேன். வஅ்தரஃப்து நான் அதை ஒப்புக்கொள்ளுகிறேன். வஅ்தரஃப்து ஆமா நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன், நான் தப்பு செய்யணும்னு சொல்லல, நான் ஏற்றுக்கொள்கிறேன். எப்படி ரசூலா கற்றுக் கொடுத்துருக்காங்க பாருங்க பாருங்க. இதெல்லாம் ஒரு விஷயத்துல அப்படி இதெல்லாம் உண்மையில் அல்லாவிடத்துல அல்லாவுக்கு தெரியும். அது நம்ம தப்பு செஞ்சிருக்கோம் அல்லாவுக்கு தெரியும், நம்ம தப்பு செய்யறோம் பாவம் செய்யறோம் அல்லாவுக்கு தெரியும். அதை அடியாருடைய வாயிலிருந்து அல்லாஹ் கொண்டு வர சொல்றான் பாருங்க. உண்மையில அதான் அல்லாவிடத்துல நம்ம என்ன செய்யறோமோ என்ன தப்பு செஞ்சோமோ அதை அல்லாவிட சொல்லி அதை என்ன அல்லாட்ட மன்னிப்பு கேட்கணும். அதை அதுதான் ரசூலா கத்துக் கொடுக்குறாங்க. வஅ்தரஃப்து நான் அதை ஒப்புக்கொள்ளுகிறேன், எனக்கு நானே அநீதம் செய்து விட்டேன், அநியாயம் செய்து விட்டேன்னு சொல்லி என்ன செய்யணும் அதை சொல்லுகிறோம். விதம்பி என் பாவங்களை, பகுஃபிர்லி மன்னிப்பாயாக, துனுபி என்னுடைய பாவங்களை என்ன செய்வாய மன்னிப்பாயாக, ஜமீஆ எல்லா பாவங்களையும், என்னுடைய எல்லா பாவங்களையும் குற்றங்களையும் நினைச்சு நீ மன்னித்து விடுவாயாக. லா யகுஃபிர் லான இல்லை, யகுஃபிர் மன்னிப்பவன் இல்லை, துனுப பாவங்களை மன்னிப்பவர் இல்லை, இல்லா தவிர, அன்த் உன்னை தவிர, லா இல்லை, யகுஃபிர் பாவங்களை மன்னிக்க கூடியவன் இல்லை, துனூபன பாவங்களை மன்னிக்க கூடியவன் இல்லை, இல்லா தவிர, அன்த் உன்னை தவிர. இப்போ உன்னை தவிர பாவங்களை மன்னிக்க கூடியவன் வேற யாரும் இல்லை. என்னுடைய எல்லா பாவங்களையும் என்ன செஞ்சிரு நீ என்ன செஞ்சிரு மன்னித்து விடு.
ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், இது வரைக்கும் பார்த்துருக்குறோம். இன்ஷா அல்லாஹ் தொழுகையில் ஓதும் பொழுது இதை அழகா ஓதணும். வஜ்ஜஹது வஜ்ஹிய லில்லதி ஃபத்தர ஸமாவாதி வல் அர்த ஹனீஃபா வம அன மினல் முஷ்ரிகீன். என்ன வானங்களையும் பூமியையும் செம்மையாக படைத்தானே அவன் பக்கமே என்னுடைய முகத்தை நான் நினைச்சிட்டு முன்னோக்கி விட்டேன். வம அன மினல் முஷ்ரிகீன், மேலும் நான் இல்லை, முஷ்ரிக்கீன்களாக நான் இல்லை, இணை வைக்கக்கூடியவனாக நான் இல்லை. இன்ன ஸலாத்தி வ நுஸ்கி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிலங்களுடைய இரட்சகனாகிய அல்லாஹ்வுக்கே என்னுடைய வாழ்வும் என்னுடைய மரணமும் என்னுடைய தியாகமும் என்னுடைய வணக்க வழிபாடும் அவனுக்கே சொந்தம். லா ஷரீக லஹு, அவனுக்கு இணை யாரும் இல்லை. வபதாலிக உமிர்து, நான் ஏவப்பட்டிருக்கிறேன், அப்படித்தான் ஏவப்பட்டிருக்கிறேன், அவனுக்கு இணை துணை யாருமே கிடையாது. வம அன மினல் முஸ்லிமீன், நான் முஸ்லிமாக இருக்கணும், அவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பதற்காக தான் நான் ஏவப்பட்டிருக்கிறேன். அல்லாஹும்ம அன்தல் மலிக், நீதான் அரசன் யா அல்லாஹ். லா இலாஹ இல்லா அன்த், உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை. அன அப்துக, நான் உன்னுடைய அடிமை. லலம்து நஃப்சி, எனக்கு நானே அநீதம் இழைத்திருக்கிறேன். வஅதரஃப்து, அதை நான் ஒப்புக்கொள்ளுகிறேன். பிதம்பி, என்னுடைய பாவங்களை ஃபகுஃபிர்லி, மன்னிப்பாயாக. துனூபி ஜமிஆ, ஜமிஆன எல்லா, துனூபுனா பாவம், எல்லா பாவங்களையும் என்ன செஞ்சிரு, நீ மன்னித்து விடுவாயாக. லா யகுஃபிரு, பாவங்களை, லா யகுஃபிரு மன்னிப்பவன் இல்லை, துனுப பாவங்களை மன்னிப்பவன் யாரும் இல்லை, இல்ல அந்த உன்னை தவிர. இதுதான் அந்த துவா துவானுடைய ஆஹ் சுருக்கம். அதாவது இந்த வரைக்கும் நம்ம பார்த்துருக்குறோம். இது நீண்ட ஒரு துவாங்கனால ஏற்கனவே நம்ம கிளாஸ் நேரம் தாண்டி போயிட்டு இருக்கிறதுனால இன்ஷா அல்லாஹ் இது வரைக்கும் இது போதும். இது வரைக்கும் மனப்பாடம் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். மீத உள்ள துவாவை இன்ஷா அல்லாஹ் நினைச்சுவேன் பொருளோடு ஆடியோ உங்களுக்கு நான் போட்டு விட்றேன். அதோட நான் கடந்த கிளாஸ் நடத்த துவாவும் பெண்டிங்ல இருக்குது. அடுத்து என்னன்னா, அடுத்த துவா என்னன்னா பெரிய பெரிய துவாக்கெல்லாம் படிக்க போறோம். சின்ன சின்ன துவாக்கெல்லாம் ஈஸியாக அது நம்ம அது ஒரு கிளாஸ்ல முடிச்சிடலாம். பெரிய பெரிய துவாக்களை இன்ஷால்லா நான் அது ஆடியோவை இன்ஷால்லா நான் நினைச்சிடறேன் போட்டு விட்றேன். ஆஹ் என்னென்ன துவான்னா அத்தஹியாத்துல ஓதக்கூடிய துவாவும் சலவாத்து, அதே நேரத்துல கடைசிற்கு ஓதக்கூடிய துவாக்கள் இன்ஷா அல்லாஹ் அதனுடைய பொருளை என்ன செய்யும், பொருளோடு வார்த்தைக்கு வார்த்தை இன்ஷா அல்லாஹ் நான் அதை ஆடியோ போட்டுருவேன் இன்ஷா அல்லாஹ். கேட்டு மனப்பாடம் பண்றது மட்டும் இல்லாம தொழுகையில் ஓதும் போது அந்த பொருளோடு என்ன செய்யுங்க இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். ஓகேவா? ஜஸாக்கல்லாஹ். இன்னைக்கு வகுப்பு இன்ஷா அல்லாஹ் முடிச்சுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். துவா சொல்லிக்கலாமா?
அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, துவா சொல்லிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். பாடங்களை பொறுத்த வரைக்கும் படிப்பினுடைய இன்னொரு கான்செப்ட் என்ன, அதை நம்ம லைஃபோட என்ன செய்யணும், அதை அட்டாச் பண்ணணும், அப்ளை பண்ணணும் லைஃப்ல. அது அப்படியே ஏதோ வந்தோம் வகுப்புல படித்தோம், என்னுடைய பாடம் கிட்டங்கிட்ட என்னுடைய பாடம் அவசியமான ஒன்று அது. ஆனால் என்னுடைய பாடத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க அதை லைஃபோட அப்ளை பண்ணணும், அப்போ அது பிரதிபலிக்கும். உண்மையிலே வெறுமனையாக நோட்ல பேனாவுக்கு நோட்டு எழுதுறது மட்டும் இல்லாம அது லைஃப்ல அப்ளை பண்ணி பாருங்க. உண்மையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு ஒரு உயிரோட்டத்தை உங்களுக்கு நிச்சயம் இஸ்லாத்தின் மூலமாக அதை ஏற்படுத்துவான். அதனால கேட்டு அப்படி போயிடக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் அப்ளை பண்ணுங்க. அல்லாஹ் உங்களுக்கு அதன் மூலமாக இன்பத்தை நிச்சயம் வச்சிருப்பான் இன்ஷா அல்லாஹ். ஓகே, வகுப்பு இதோட நம்ம நினைச்சு முடிச்சிடும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு உஸ்தாத்.